ஒரு நாட்டில் செல்வ செழிப்போடும் மேலான அதிகாரத்தோடும் ஒரு அரசன் வாழ்ந்து வந்தான். அவன் நினைத்ததை உடனே பெறுவதற்கு தேவையான பணம் அவனிடம் இருந்தது. ஆனால் மனதில் நிம்மதி இல்லை. அவன் விரும்பிய அனைத்தையும் பணத்தை கொண்டு வாங்கினாலும் நிம்மதியை அவனால் உணர முடியவில்லை. ஒரு நாள் அரசன் தன்னிடம் உள்ள பணத்தை ஒரு மூட்டையில் கட்டி அதை எடுத்துக்கொண்டு ஒரு துறவியின் முன் வைத்தான். இதை பார்த்த துறவி அது என்ன என்று கேட்டார். அதற்கு அரசன் துறவியிடம், குருவே, நான் ஒரு மன்னன். என்னிடம் ஏராளமான செல்வங்கள் இருக்கின்றன. படைபலம் இருக்கின்றது. சொன்ன வேலைகளை செய்வதற்கு பணியாட்கள் இருக்கிறார்கள். எதையும் உடனே வாங்குவதற்கு தேவையான பணம் என்னிடம் இருக்கின்றன. எல்லாம் எனக்கு இருந்தாலும் என் மனதில் நிம்மதி இல்லை. இந்த பண மூட்டைகளை நீங்கள் வைத்துக்கொண்டு நிம்மதிக்கான வழியை எனக்கு சொல்லுங்கள் என்று அரசன் துறவியிடம் கூறினான். அரசன் சொன்ன வார்த்தைகளை அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்த துறவி பண மூட்டைகளையும் அரசனையும் சிறிது நேரம் பார்த்து கொண்டிருந்தார். பின்பு திடீரென துறவி அந்த பண மூட்டைகளை தூக்கி கொண்டு ஓட ஆரம்பித்தார். இதை பார்த்த அரசன் அதிர்ச்சி அடைந்து, துறவி ஏன் பணமூட்டைகளை தூக்கி கொண்டு ஓடுகிறார்? இவர் நல்ல துறவி என்று நினைத்தேன். ஆனால் இவர் பொய்யான துறவியாக இருக்கிறாரே என்று நினைத்து அரசனும் அந்த துறவியை பின்தொடர்ந்து வேகமாக ஓடினான். துறவி திடீரென நின்றார். அவருக்கு மூச்சு வாங்கியது. அவரை துரத்தி கொண்டு வந்த அரசனும் நின்றான். பின்பு அரசன் துறவியிடம், ஏன் இப்படி செய்தாய்? உன்னை நல்ல துறவி என்று நினைத்தேன். இப்படி என்னை ஏமாற்றி விட்டாயே என்று சொன்ன பொழுது அதற்கு துறவி, இன்னும் உன் மனம் பண ஆசையில் சிக்கியிருக்கிறது. நிம்மதியை விரும்பும் நீ பணத்தை இழப்பதற்கு விரும்பவில்லை. நிம்மதிக்கான உண்மையை நீ அறிய வேண்டும் என்பதற்காகவே இந்த பணமூட்டையை தூக்கி கொண்டு ஓடினேன். மனதில் அமைதி வேண்டும் என்று நினைக்கும் நீ பணம் என்ற ஒரு விஷயத்தில் எவ்வளவு சுயநலமாய் இருக்கிறாய் என்று யோசித்துப்பார் என்றார். மேலும் துறவி அரசனிடம், உனக்கு நிம்மதி வேண்டுமென்றால் இந்த பணத்தையெல்லாம் அரண்மனையில் பூட்டி வைக்காமல் ஏழை மக்களுக்கு கொடுக்க வேண்டும் என்றார். பிறருக்கு உதவி செய்வதினாலும் தர்ம காரியத்தில் மனதை செலுத்துவதினாலும் மனிதனுடைய மனம் நிம்மதி பெறும் என்றார். ஏழை மக்களுடைய மனம் மகிழ்ச்சியடையும் அளவில் நாம் உதவி செய்யும் பொழுது அவர்கள் நம்மை பற்றி மனம் நிறைந்து பேசும் நல்ல வார்த்தைகள் நம்முடைய வாழ்க்கையில் ஆனந்தத்தை கொண்டு வரும் என்றார். இதை கேட்ட அரசன் தன் தவறை உணர்ந்து பணத்தை அரண்மனையில் பூட்டி வைக்காமல் ஏழைகளுக்கு கொடுக்க ஆரம்பித்தான். தர்ம காரியங்களை அதிகமாக செய்யத் தொடங்கினான். தர்மம் செய்ய செய்ய தன் பாவங்கள் நீங்குவது போல் ஒரு உணர்வையும் பெற்றான். அவன் மனதில் இதுவரை இல்லாத சந்தோஷமும் மன நிம்மதியும் ஏற்படுவதை அரசன் உணர்ந்தான். நம்முடைய வாழ்க்கையில் நிம்மதியில்லாத நேரம் வரும் பொழுது சோர்ந்து போகாதீர்கள். உங்களால் முடிந்தவரை பிறருக்கு உதவி செய்யுங்கள், தர்மம் செய்யுங்கள். யாருக்காவது ஒருவேளை உணவு கொடுங்கள். மற்றவர்களுடைய துன்பங்களை போக்குவதற்கு பாடுபடுங்கள். முக்கியமாக உதவி செய்வதற்கு பணம் இல்லை என்றால் அன்பான வார்த்தைகளை பேசுங்கள். நீங்கள் பேசும் ஒரு நல்ல வார்த்தை ஒரு மனிதனுடைய வாழ்நாட்களையே மாற்றிவிடும். மற்றவர்களுக்கு உதவி செய்வதும் இந்த உலகில் பிறந்த ஒவ்வொரு மனிதர்களும் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்ற எண்ணத்தோடு நாம் இறைவனிடம் பிரார்த்தனை செய்கிறவர்களாக இருந்தால் நம்முடைய நிம்மதியை யாராலும் பிரிக்க முடியாது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். எப்போதும் அன்போடும் பரிவோடும் பிறருக்கு உதவி செய்யும் மனநிலையோடும் இருங்கள். இறைவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நிம்மதியாக வாழ்வதற்கு தர்மம் செய்யுங்கள்.